வியாழக்கிழமை பிறந்தவர்களின் குண அதிசயம்.
தர்ம சிந்தனை உடையவர்கள், நீதி, நேர்மை, மனிதாபிமானம், உண்மை, நேர்மை, இப்படி வாழ தகுதியானவர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் வியாழக்கிழமை பிறந்தவர்கள். கிழமைகளிலே உன்னதமான புனிதமான கிழமையாக வியாழக்கிழமை பார்க்குறோம்.
ம்.
அப்போ நீங்கள் வியாழக்கிழமை பிறந்தீங்கனாலே உங்களுக்கு இயற்கையாகவே குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது, இவங்க அட்வைஸ் பண்ணி யாராவது கேட்கலைன்னா பிடிக்காது.
ம்.
இவங்களோட இலக்கு, இவங்களோட ஞாபகம், இவங்களுடைய சிந்தனைகளே முழுக்க முழுக்க பொருளாதாரத்தையும் பணத்தையும் நோக்கிய பயணமாக தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் யாராவது வியாழக்கிழமை பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா அன்னைக்கு முழுமையாக விரதம் இருந்து, வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு thangam அணியிறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கு.
இதுக்கு நான் கேட்க வந்து நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த பொண்ணு மேலே
இவர்களுக்கு இயற்கையாகவே அஜீரண கோளாறு, வாயு கோளாறு, வயிறு பெருத்து போதல், உடம்பு போடுறது, ஒபிசிட்டி, இதெல்லாம் ஈஸியாக வரும். 40 வயது 45 வயது கடந்தவராக இருந்தால், வியாழக்கிழமை அவர்கள் பிறந்திருந்தால்.
ஐயா சுகமே சொல்லையா.
ஐயா வணக்கம் ஐயா.
வியாழக்கிழமை பிறந்தவர்களின் குண அதிசயங்கள்.
கண்டிப்பாங்க ஐயா. BAKTHI infinity நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
முதல்ல ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், காலையிலேருந்து உட்கார வச்சு இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்கேன், சலிக்காம பேசிக்கிட்டு இருக்கோம்.
மக்களுக்காக, உறவுகளுக்காக முடிஞ்ச அளவுக்கு சர்வீஸ் பண்ணுறோம்.
நிச்சயமா நிச்சயமாங்க, நிச்சயம்.
தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம். ம்.
இந்த சொல்கிற விஷயத்தில் ஏதோ ஒரு ரெண்டு வார்த்தை கிடச்சி, ஒரு ரெண்டு வழிபாடு கிடச்சி பண்ணி ஓரளவுக்கு மேலே வந்தாங்கன்னா முதல் வெற்றி நமக்கு தான்.
நமக்கு தாங்க. ம்.
அதுக்காக தான் இதை பண்ணுறோம்.
நிச்சயமாங்க. வியாழக்கிழமை பிறந்தவர்கள்.
அடேங்கப்பா, கிழமைகளிலே உன்னதமான புனிதமான கிழமையாக வியாழக்கிழமை பார்க்குறோம்.
ம்.
ஏன்னா குரு பார்க்க கோடி தோசை நிவர்த்தி.
ம்.
வியாழக்கிழமை ஒரு விஷயத்தை பண்ணால் ரொம்ப விசேஷம், நல்லது. ஆனால் சில வீடுகளில், சில ஊர்களில் சில மனிதர்கள் வியாழக்கிழமை வந்து முதல் முதல்ல விருந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
சாப்பிட்டீங்கன்னா உறவு கெட்டு போயிடும்.
இந்த பொண்ணு பார்க்க போகிற இடத்துல கூட வியாழக்கிழமை சாப்பிடக்கூடாது, செவ்வாய்க்கிழமை கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு ஒரு பழமொழி இருக்குது.
அது ஒரு விஷயத்தை வச்சுருக்கிறாங்க இந்த வியாழக்கிழமைக்கு.
செவ்வாய் வியாழன். ம்.
அப்படி ஒரு ஒரு விஷயம்.
நம்ம கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட அது வியாழக்கிழமையாக இருந்தால் உணவு கொடுக்கக்கூடாதுன்றாங்க. செவ்வாய் வியாழன். ம்.
இலை போட்டு பரிமாறி அந்த உணவு வியாழக்கிழமை முதல் முதல் ஒரு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கொடுக்கக்கூடாது.
ம். கொடுக்கக்கூடாது.
நம்ம முதல் முதல்ல ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா, இல்லை இன்றைக்கி வியாழக்கிழமை இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு ஒரு கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுங்க, இல்லை ஒரு டீ மட்டும் கொடுங்கன்னு குடிச்சிட்டு வந்துடுறோம்.
சமைப்போம். ஆமாம். ம்.
அப்படி வந்து அந்த வியாழக்கிழமைக்கு ஒரு விஷயம் இருக்குது. அந்த வியாழக்கிழமை பிறந்தவர்கள் தர்ம சிந்தனை உடையவர்கள், நீதி, நேர்மை, மனிதாபிமானம், ஒரு ஆச்சார அனுஷ்டானம், தெய்வ பக்தி, தெய்வ வழிபாடு, உண்மை, நேர்மை, இப்படி வாழ தகுதியானவர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் வியாழக்கிழமை பிறந்தவர்கள்.
இவங்க குடும்ப பாரம்பரியமிக்க குடும்பமாகவே சிலருக்கெல்லாம் இருக்கும். இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் நல்லபடியாக வாழ்ந்தவங்க இவங்க வம்சாவளியில் குடும்பத்தில் இருப்பார்கள். இந்த வியாழக்கிழமைக்கு அப்படி ஒரு பலம். அப்போ வியாழன் அப்படிங்கிறது குருவினுடைய நாள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாய்பாபா வழிபாடு, ராகவேந்திரர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, ஹயக்கிரீவர் வழிபாடு, இதெல்லாம் வியாழக்கிழமை சிறப்பாக செய்வாங்க.
ம்.
நான்லாம் என்ன பண்ணுவேன்னா, ரொம்ப தோஷமாக இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு போய் ஏதாவது ஒரு பெருமாள் கோயில்லையோ அல்லது சிவ ஆலயத்திலேயோ அல்லது குருமார்களுடைய ஆலயத்திலேயோ வழிபாடு பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
இந்த வியாழக்கிழமை பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் மாறும், சரியாகும் அப்படிங்கிறது ஒரு. இப்போ வியாழன் பாருங்க, ஒரு அற்புதமான நாள். மஞ்சள் கிரகம் வியாழன், மஞ்சள் கிரகம் வியாழன்.
வியாழன். ம்.
மீத்தேன் கதிர்வீச்சுக்களை அதிகமாக கொடுக்கறது வியாழன்.
ம்.
அப்போ நீங்கள் வியாழக்கிழமை பிறந்தீங்கனாலே உங்களுக்கு இயற்கையாகவே குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும்.
ம். ஆமாம், அந்த கணத்தை பிடிச்சி கொஞ்சுறது, இந்த சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் குழந்தைகள்கிட்ட.
ஆமாம், அந்த குழந்தைங்க மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறது இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாசமாக இருக்கும்.
ம்.
வியாழக்கிழமை கொஞ்சம் பற்று அதிகம். இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது, இவங்க அட்வைஸ் பண்ணி யாராவது கேட்கலைன்னா பிடிக்காது
ம். இவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்குற மாதிரி ஒருத்தர் இருந்தால் வியாழக்கிழமைக்காரவங்க வளர்ந்துருவாங்க, பயங்கரமாக வளர்ந்துருவாங்க.
இவங்க. ஆமாம், இப்போ வியாழக்கிழமை பிறந்தவங்க ஒருத்தருக்கு இருந்து, இப்போ நீங்கள் வியாழக்கிழமை பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்குவோம்.
ம்.
இப்போ நான் இருக்கேன் கூட, நீங்கள் சொல்கிறத கேட்டுக்கிட்டு சரிங்கய்யா ஆமாங்கய்யான் இருந்தால் என் பொழப்பு சூப்பராக ஓடும்.
ம். ம்.
அப்படி வியாழக்கிழமை பிறந்தவங்ககிட்ட அப்படி இல்லைங்களே இப்படித்தானே அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இவனை அடுத்தது வேலையை விட்டு தூக்குறது எப்படி அப்படின்னு தான் அந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா அட்வைஸ் பண்ணுறது பிடிக்காது, அட்வைஸ் பண்ணுறதை ஏற்றுக்காதவங்களையும் பிடிக்காது.
ம். ம்.
இவங்க சொன்னால் கேட்கணும் அப்படிங்கிறதுல தீவிரமாகவும் தெளிவாகவும் இருப்பார்கள் வியாழக்கிழமை பிறந்தவர்கள்.
நிச்சயமா. ம்.
குழந்தைகள் மீது அதீத பற்று உடையவர்கள். இவங்க எப்பவுமேங்கய்யா ஒரு 200 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா, 20,000 ரூபா, 1,00,000 ரூபாயின்னு ஏதாவது ஒரு பணம் இல்லைன்னா சோர்ந்து போயிடுவாங்க.
ம்.
இவங்களோட இலக்கு, இவங்களோட ஞாபகம், இவங்களுடைய சிந்தனைகளே முழுக்க முழுக்க பொருளாதாரத்தையும் பணத்தையும் நோக்கிய பயணமாக தான் இருக்கும்.
ம். ம்.
இந்த பணம் எனக்கு இப்படி வேணும், என் பணம் கையில் இல்லைன்னா என்னால் தாங்க முடியாது, வாழ முடியாது, சோர்ந்து போயிடுவேன் அப்படின்னு அந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
ம்.
இவங்க பாருங்கள், இந்த கொடுக்கல் வாங்கல ஜாக்கிரதையாக இருப்பாங்க.
ம்.
ஒருத்தருக்கு கொடுத்தா யாருக்கு கொடுத்தா பணம் வரும், யாருக்கு கொடுத்தா பணம் வராதுங்கிற எல்லா டெக்னிக்கலும் இவங்களுக்கு தெரியும்.
தெரியும். ம். எழுதி வைக்காம கணக்கு சொல்லக்கூடிய பர்சன்.
இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு இந்த சக்தி அதிகம். வியாழக்கிழமை பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2 வேளை குளிக்கிறது, விபூதி இட்டுக்கிறது, ஆச்சாரமாக மந்திரங்கள் சொல்கிறது, வியாழக்கிழமை நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறது, வியாழக்கிழமை வந்து நான் பாபா வழிபாடு பண்ணுறேன், குருமார்கள் வழிபாடு பண்ணுறேன்னு சொல்கிறது, இது ரொம்ப விசேஷமாக ஆச்சார அனுஷ்டானமாக இருந்து பண்ணுறாங்கன்னா இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு இது பிடிக்கும்.
ம்.
வியாழனுக்கு வந்து அப்படி ஒரு பவர்.
ம் ம் ம்.
அதான் குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி, கோடி நன்மை.
கோடி நன்றி. ம்
அப்போ குரு வாரம் அப்படின்னு ஒரு வாரமாக நம்ம அனுஷ்டிக்கிறோம்.
ம்
அப்போ குரு, நீங்கள் யாராவது வியாழக்கிழமை பிறந்தவங்களா இருந்தீங்கன்னா அன்னைக்கு முழுமையாக விரதம் இருந்து நான்வெஜ் சாப்பிட்றதெல்லாம் விட்டுட்டு அந்த அர்ப்பணிக்கப்பட்ட வியாழக்கிழமை அர்ப்பணிக்கப்பட்ட நாளில் நீங்கள் போய் குருமார்கள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, ஹயக்கிரீவர் வழிபாடு, சித்தர்கள் ஞானிகளுடைய வழிபாடுகளை நீங்கள் அடிக்கடி பண்ணால் உங்கள் வாழ்க்கை அடுத்தடுத்த கட்டத்துக்கு உயரும்.
ம். சூப்பர் சூப்பர்.
பிரமாதமாக போயிட்டுருக்கும்.
ம் ம்.
வியாழக்கிழமைக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு thangam அணியிறதுல ஆர்வம் அதிகமாக இருக்குது.
இதுக்கு நான் கேட்க வந்து நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த பொன் மேலே இயற்கையாகவே ஒரு ஆர்வம் இருக்கும்.
ஆமாங்க.
அதாவது லேட்டஸ்ட்டு பழசு வச்சுருப்பாங்க ஒரு செயின், அதை கொடுத்துட்டு இல்லை லேட்டஸ்ட் டிசைனை மாற்றுறேன், இல்லை புதுசாக ஒன்று எடுக்கிறேன்றதுல ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம், தங்கத்தின் மீது அதிக ஆர்வம் இருந்தால் வியாழக்கிழமை பிறந்தவங்க இருப்பாங்க.
ம் ம்
ட்ரெஸ் கோடு எப்படிங்கிறீங்க, மதிக்கத்தக்க உடைகளை தான் அணிவாங்க.
ம்.
நம்ம உடைகள் போட்டுட்டு அந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க போய் நின்னாலே அவரையும் கும்பிடணும், அவர் போட்டுக்கிற உடைக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுங்கிறதுல வியாழக்கிழமை பிறந்தவங்க தீவிரமாக இருப்பாங்க.
சூப்பர் சூப்பருங்க.
நீங்கள் குழந்தையவே பாருங்களேன், நல்ல ட்ரெஸ் போடலன்னு அழுகும், எனக்கு இது பிடிக்கலிங்க.
ம் ம் ம்
அதுக்கு கண்ணுக்கு பார்க்கும்போது பளிச்சுன்னு தெரியணும்.
ம் ம்
இவர்களுக்கு இயற்கையாகவே அஜீரண கோளாறு, வாயு கோளாறு, வயிறு பெருத்து போதல், உடம்பு போடுறது, ஒபிசிட்டி, இதெல்லாம் ஈஸியாக வரும்.
ம் ம் ம்.
உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். 40 வயது 45 வயது கடந்தவராக இருந்தால், வியாழக்கிழமை அவர்கள் பிறந்திருந்தால் அமைதியாக இருக்கிற உணவை கம்மி பண்ணிட்டு 50% கம்மி பண்ணிட்டு அவர்கள் உண்டு அவர்கள் வேலை உண்டு என்று இருந்தால் சிறப்பு.
சூப்பருங்க, அருமையாக சொன்னீங்க. நெஞ்சார்ந்த நன்றி ஐயா.
நன்றி.
சுகமே சொல்வேன்.
வாழ்க வளர்க.